உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாமும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தூதுத்துவ பணியை மக்காவில் ஆரம்பித்த பொழுது மக்கமா நகரமே இறைத்தூதர் அவர்களுக்கு எதிராக கிளம்பியது. இந்த எதிர்ப்பில் இணைந்து கொண்ட உமர் அவர்கள் தனது கடவுள்களை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவ பிரச்சாரம் அவமதித்து விட்டதாக கருதினார். எனவே குறைஷிகளிடமிருந்து எதிர்ப்புகள் உருவான பொழுது அதில் முன்னணியிலிருந்து செயல்பட ஆரம்பித்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமரும் இன்னும் சில அரபுக்களும் ஒரு ஜோதிடக்காரனிடம் சென்று இறைத்தூதர் அவர்களின் தூதத்துவம் குறித்து குறிப்பார்த்து சொல்லும்படி கூறினார்கள். அவன் மிக நீண்ட நேரம் வானத்தை பார்த்துவிட்டு, மனிதர்களே, அது மிக விரைவில் நடந்தேறும் என்று கூறினான். இதனை கேட்ட உமரும் மற்றவர்களும் அந்த ஜோதிடக்காரனை திட்டிவிட்டு வந்தனர். லுஃப்னா என்பவர் உமர் அவர்களுடைய பணிப்பெண்ணாவார். இவர் இறைத்தூதர் அவர்களின் இறை தூதுத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த செய்தி உமருக்கு கிட்டிய போது இஸ்லாத்தை கைவிட்டு விட்டு மீண்டும் தாய் மதத்துக்கு வந்துவிடும்படி உமர் அவர்கள் கூறினார்கள். ஆனால் லுஃப்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ இஸ்லாத்தை கைவிடுவதாக இல்லை. எனவே தினம் தினம் உமர் அவர்கள் லுஃப்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை களைப்படையும் மட்டும் அடிக்க துவங்கினார்கள். ஆனால் இஸ்லாத்தை கைவிட்டு விடாத அந்த அம்மையார் இன்னும் உறுதியாக இஸ்லாத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தார். உம்மு அப்துல்லா பின்த் கதமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் அவர்களுக்கு உறவு முறை உள்ளவர். இவர் இஸ்லாத்தை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டவர். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது உமர் அவர்களுக்கு மிகவும் சினத்தை உண்டு பண்ணியது. இறைத்தூதர் அவர்களின் உத்தரவுப்படி இவரும் இவரது கணவருமான அம்ருபின் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து கிளம்புவதற்காக தயாராக இருந்தனர். அப்பொழுது உம்மு அப்துல்லா அவர்களை காணச் சென்ற உமர் அவர்கள், நீங்களுமா அபிசீனியா செல்கின்றீர்கள் என்று கேட்டார். ஆம், உங்களால் இந்த மக்கா வாழ்க்கை எங்களுக்கு மிகவும் கடினமாகிவிட்டது. உயிர் வாழ்வதே இயலாத நிலை ஏற்பட்டு விட்டதால் நாங்கள் புறப்பட தயாராகிவிட்டோம் என்று உம்மு அப்துல்லா அவர்கள் கூறினார்கள். உடனே உமர் அவர்கள், உம்மு அப்துல்லாவே, இறைவன் உங்களை பாதுகாக்கட்டும், நல்லபடியாக சென்று வாருங்கள் என்று பிரியாவிடை கொடுத்தார். கடுமையான எதிர்ப்பு வரும் என்று எண்ணிய உம்மு அப்துல்லா அவர்கள் உமரின் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததையிட்டு, என்றாவது ஒரு நாள் உங்களிடமும் இந்த மாற்றம் நிகழும், அப்பொழுது நீங்களும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றீர்கள் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். ஒரு நாள் உமர் அவர்கள் கௌபாவின் அருகில் சென்று கொண்டிருந்த பொழுது இறைத்தூதர் அவர்கள் கௌபாவில் இருந்தார்கள். அப்பொழுது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனிலிருந்து சில வரிகளை ஓதிக்கொண்டிருந்ததை உமர் அவர்கள் செவிமடுத்தார்கள். இது இறைவனிடமிருந்து அருளப்பட்ட வேதமாகும். இது கவிஞனின் வார்த்தையும் அல்ல. இருந்தும் இந்த மக்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. உமர் அவர்கள் அந்த வசனத்தை செவிமடுத்து விட்டு, ஓ, இது நிச்சயமாக கவிஞனின் வார்த்தை தான் என்று எண்ணிக்கொண்டார். பின்பு வசனம் தொடர்ந்தது. ஓ, இது நிச்சயமாக ஜோதிடனின் வார்த்தை தான் என்று எண்ணினார். இது எந்த ஜோதிடனின் வார்த்தையும் அல்ல, இது இறைவனிடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அருளப்பட்டது என்று இறைத்தூதர் அவர்கள் ஓதி முடித்தார்கள். இந்த வசனத்தை கேட்ட உமர் அவர்கள் சற்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பித்து சற்று நேரம் அங்கேயே நின்று விட்டார்கள். அப்பொழுது முதல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சத்தியம் இருக்கின்றது என்று எண்ணம் கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த எண்ணம் மிக நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. அந்த எண்ணத்தை துடைத்தெறிந்துவிட்டு மீண்டும் இஸ்லாத்தை எதிர்ப்பதில் மும்முரம் காட்ட ஆரம்பித்தார். இஸ்லாத்திற்கு எதிராக குறைஷிகள் நடத்திய சதி ஆலோசனை கூட்டங்களுக்கு சென்று வர ஆரம்பித்தார். அப்பொழுது இஸ்லாம் என்ற விஷயம் குறைஷிகளுக்குள் மிக வேகமாக பரவி வருகின்றது. இந்த விஷயத்தை முறியடிக்க வேண்டுமானால் அது வெளிவரும் வாசலை அடைத்தாக வேண்டும். அதற்கு ஒரே வழி முஹம்மது அவர்களை கொல்ல வேண்டும் என்று அந்த சதி ஆலோசனையில் முடிவாகியது. நானே அவரை கொலை செய்ய முன் வருகின்றேன் என்று முன்வந்த உமர் அவர்கள் இதன் மூலம் எனது மூதாதையர்களின் மார்க்கத்திற்கு நேர்ந்த களங்கத்தை துடைக்கப் போகின்றேன் என்று சூளுரைத்தார்கள். ஒரு நாள் கிறிஸ்துக்கு பின் 616 கடுமையான கோடையின் உச்சி வெயில். அந்த பாலை வெயிலில் உக்கிரத்தை விட உமரின் உள்ளத்தில் ஒரு எரிமலை வெடித்து கிளம்பிக் கொண்டிருந்தது. தனது உடை வாளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய உமர் அவர்கள் முஹம்மது அவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்ற கொலை வெறி அவரது உள்ளத்தில் நெருப்பாய் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. அவர் சென்று கொண்டிருந்த தெரு வழியாக அவரது நண்பர் நுஐம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை உமர் அறிந்திருக்கவில்லை. உமரை சந்தித்த நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமரின் முகத்தில் திரித்துக் கொண்டிருந்த கோப கனலை பார்த்துவிட்டு, என்ன உமரே, எங்கே இவ்வளவு வேகம்? முஹம்மதை கொன்றுவிட்டு கௌபாவில் உள்ள நமது கடவுள்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கப் போகின்றேன் என்றார் உமர் பதிலுக்கு. உமரே, எச்சரிக்கை! முஹம்மதை நீர் கொலை செய்தால் பனு ஹாசிம் கோத்திரத்தாரின் கொடிய கோப பார்வைக்கு நீர் ஆளாக நேரிடும். ஜாக்கிரதை, உம்முடைய நன்மைக்காகத்தான் நான் சொல்கின்றேன், கேட்டுக்கொள்வீராக என்றார் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீர் சொல்வதை பார்த்தால் நீரும் முஸ்லிமாகி விட்டது போலல்லவா தெரிகின்றது என்றார் உமர் அவர்கள். நான் முஸ்லிமாவது ஆகாதது இருக்கட்டும், என்னை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். நீர் உமது சகோதரியையும் உமது மைத்துனரையும் போய்ப்பார். அவர்கள் ஏற்கனவே முஸ்லிம்களாகிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் திருமறை குர்ஆனை வாசித்துக் கொண்டு கூட இருக்கலாம். அவர்களை போய் கவனியும் என்றார் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன, எனது சகோதரியும் மைத்துனரும் முஸ்லிம்களாகிவிட்டார்களா என்று உறைந்து போய் நின்ற உமர் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கி சென்ற தனது பயணத்தை மாற்றி தனது தங்கை ஃபாத்திமாவையும் அவரது கணவர் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் வீடு நோக்கி சென்றார்கள். உமர் தனது தங்கையான ஃபாத்திமாவின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். தனது தங்கையும் தங்கையின் கணவரும் இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டதை கனவிலும் எண்ணி பார்த்திருக்கவில்லை. இந்த செய்தியில் உண்மை இருக்காது, இதனை நான் நம்ப மாட்டேன், எனினும் இந்த செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவரது மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. உமர் அவர்கள் தனது தங்கையின் வீட்டு வாசலை அடைந்த பொழுது அங்கே அவரது தங்கை ஃபாத்திமா அவர்களும் அவரது கணவர் சயீத் பின் ஸைத் அவர்களும் குர்ஆனிலிருந்து சில வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். சகோதரனை பார்த்துவிட்ட ஃபாத்திமா அவர்கள் தனது கையிலிருந்து குர்ஆன் எழுதப்பட்டிருந்த ஓலையை மறைத்துவிட்டு அண்ணனை வரவேற்பதற்காக எழுந்தார். புன்னகையுடன் உமரை வரவேற்றார். ஆனால் உமருடைய முகத்திலோ இருள் மண்டி கிடந்தது. எதனை வாசித்துக் கொண்டிருந்தீர்கள்? உமர் கேட்டார். ஒன்றுமில்லை, ஃபாத்திமா அவர்களிடமிருந்து பதிலாக வந்தது. தனது மைத்துனரின் சட்டையின் கழுத்து பகுதியை இறுக்கி பிடித்த உமர் அவர்கள், உமது மூதாதையர்களது மார்க்கத்தை வெறுத்து விட்டீர்களோ என்றார். நாங்கள் சத்தியத்திற்காக அசத்தியத்தை தூர எறிந்தோம் என்றார் அஞ்சாத குரலில் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த வார்த்தையை கேட்ட உமரின் கண்களில் கோப கனல் தெரித்தது. மைத்துனரை நைய புடைக்க ஆரம்பித்தார். தனது கணவரை விடுவிப்பதற்காக இடையில் புகுந்த ஃபாத்திமா அவர்கள், உமரே, எனது கணவரை விட்டுவிடும், நீர் என்ன கூற வந்தீரோ அதனை என்னிடம் கூறுங்கள், அதனை விட்டுவிட்டு எனது கணவர் மீது கை வைப்பது சரியில்லை என்று தனது சகோதரரை எச்சரித்தார் ஃபாத்திமா அவர்கள். நீங்கள் முஸ்லிம்களாகி விட்டீர்களாமே, உண்மையா? ஆம், நாங்கள் முஸ்லிம்களாகிவிட்டோம். இதற்காக நீர் எங்களை கொலை செய்ய வந்திருப்பீர் என்றால் எங்களை கொன்று விடுங்கள். உங்களது மிரட்டலுக்கெல்லாம் பயந்து இஸ்லாத்தை நாங்கள் விட்டுவிட மாட்டோம் என்று உறுதியாக கூறினார். இப்பொழுது உமர் சற்று நிதானத்திற்கு வந்தவராய், சரி, நீங்கள் வாசித்த அந்த ஓலையை என்னிடம் காண்பிக்க கூடாதா? நான் பார்க்க வேண்டும் என்றார். நீங்கள் தூய்மையானவராக ஆகும் வரைக்கும் இந்த புனித குர்ஆனை நீங்கள் தொட முடியாது. முதலில் சென்று உங்களது கரங்களை கழுவிக்கொண்டு வாருங்கள் என்றார் ஃபாத்திமா அவர்கள். கையை கழுவிவிட்டு திரும்பிய உமரிடம் அந்த திருமறையின் பாகங்கள் கொடுக்கப்பட்டன. அதன் பக்கங்கள் இவ்வாறு ஆரம்பமாகின. உமர் வாசிக்க ஆரம்பித்தார்.
طٰهٰ ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى தன்சீலம் மிம்மன் خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى.
நபியே, நீர் துர்ப்பாக்கியசாலியாக ஆவதற்காக உமக்கு இக்குர்ஆனை நாம் அருளவில்லை. நம்மை அஞ்சுபவருக்கு அறிவுரையாகவே அருளினோம். உயர்வான வானங்களையும் பூமியையும் படைத்தவனிடமிருந்து இது அருளப்பட்டது. அளவற்ற அருளாளன் அரிஷின் மீது அமர்ந்தான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவ்விரண்டுக்கும் இடையே உள்ளவையும் பூமிக்கு அடியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. சொல்லை நீர் உரத்துச் சொன்னால் அதை அறிவதுடன் ரகசியத்தையும் அதைவிட ரகசியத்தையும் அவன் அறிகிறான். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. சூரா தாஹா அத்தியாயம் 20 வசனங்கள் 1 தொடக்கம் 8 வரை.
திரும்பி திரும்பி ஓதிக்கொண்டே இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த வசனங்கள் என்னை நோக்கி உரையாடுவது போலல்லவா இருக்கின்றது. உமர் என்ற இந்த தனிப்பட்ட மனிதனை நோக்கி அல்லவா இதன் வசனங்கள் உரையாடுகின்றன. என்ன அற்புதம்! தாஹா என்ற பெயர் கூட என்னை நோக்கி விழிப்பதாகவே உணர்கின்றேனே. சத்தியத்தின் தாக்குதலால் அசத்தியத்தின் கதவுகள் தனது இதயத்தில் மூடு விழா நடத்தி கொண்டிருப்பதை உணர ஆரம்பித்தார். சற்று நிலை குலைந்த நிலையில், உமரே, நீர் எவ்வளவு நாட்கள் தான் சத்தியத்தின் வெளிச்ச பாதையை விட்டுவிட்டு அசத்தியத்தின் அந்தகார இருளில் தவித்துக் கொண்டிருக்க போகின்றாய் என்ற கேள்வியை தனக்குத்தானே கேட்டுக்கொள்ள ஆரம்பித்தார் உமர் அவர்களிடம். இன்னும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள உமக்கு நேரம் வரவில்லையா என்று அவரது உள்மனம் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தது. புயலாய் வந்த கோபம் தென்றலாக கரையை கடந்தது. இனி ஒரு கணமும் நான் தாமதிக்கப் போவதில்லை. சத்தியத்தின் சுவடுகளை நான் தரிசிக்க வேண்டும். தனது தங்கையின் பக்கமும் மைத்துனரின் பக்கமும் திரும்பிய உமர், இஸ்லாத்தின் பரம விரோதியாக இங்கே நுழைந்தவன் இப்பொழுது இஸ்லாத்தின் உற்ற நண்பனாக உங்கள் முன் நிற்கிறேன். எனது கையில் இருக்கும் இந்த உடைவாள் முஹம்மதின் கழுத்தை துண்டிக்க தயாரானது. என்ன மாற்றம்! அந்த முஹம்மதின் கரங்களால் நான் சத்தியத்திற்கு சான்று பகரச் சென்று கொண்டிருக்கின்றேன் என்றார் உமர். உணர்ச்சியின் விளிம்பில் உரத்து முழங்கினார், அல்லாஹு அக்பர் என்று ஃபாத்திமா அவர்கள். ஆம், படைத்தவனின் விதியின் எழுத்துக்கள் இல்லாதிருந்தால் வெளிச்ச புள்ளிகள் கூட பலருக்கு இருட்டுலகமாகத்தானே ஆகிவிடும். விட்டில் பூச்சியாய் ஏறி நெருப்பில் விளக்காத்திருந்த சகோதரனுக்கு விடியலை காட்டுவது இறைவனை அன்றி வேறு யாரால் முடியும்? உரத்து முழங்கினார், இறைவா, நீ மிகப்பெரியவன். அல்லாஹு அக்பர்.